தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்துகிறார். சென்னை சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலுக்கு மாலை அணிவித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்துகிறார். அவருடன் எம்பிக்கள், அமைச்சர்கள் உடன் வந்துள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவை ஒட்டி அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது இல்லத்திற்கு நேரடியாக வந்து மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது புறப்பட்டிருக்கிறார். சென்னை சாலை கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அவரது உடலுக்கு தற்போது மரியாதையானது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் செலுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு இரங்கல் செய்தியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தமிழ் நாட்டிற்கும் திரையுலகத்திற்கும் பேரிழப்பு என்றும், இந்த மிக துயரமான சூழலில் நானே தேற்றிக்கொண்டு கேப்டன் விஜயகாந்தை இழந்து தவிக்கும் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் திரை உலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டு ஒரு இரங்கல் செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த இரங்கல் செய்தியில் அன்புக்குரிய நண்பர் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவை மறைவேதிய செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தி உள்ளது என்றும், நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான நண்பர் விஜயகாந்த் அவர்கள் திரை உலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரையை பதித்து சாதனையாளர் என குறிப்பிட்டிருக்கிறார். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் மீது என்றென்றும் தனி பாசம் பாசம் கொண்டவர் என குறிப்பிட்டக்கூடிய அவர் தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் கலைஞர் தலைமையில் நடத்தி தமிழ் உணர்வாளரான நண்பர் விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது கலைஞர் அவர்களின் கலை உலக பொன் விழாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்ததையும் இந்த இரங்கல் செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தங்க பேனாவை அப்போது பரிசாக அளித்ததையும் இந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். குறிப்பாக கலைஞர் அவர்களின் உடல்நலம் குன்றிய போது நேரில் வந்து உடல்நலம் விசாரித்து சென்றதுடன் கலைஞர் மறைவெய்திய போது வெளிநாட்டிலிருந்த நண்பர் விஜயகாந்த் கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் நேராக சென்னை கடற்கரையில் உள்ள கலைஞர் ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தை செலுத்தியதையும் மறக்க முடியாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதரான நண்பர் விஜயகாந்த் அவர்களுடன் கலந்து இணைந்து செயல்பட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகின்றன என்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வசனத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் கலைஞர் எழுதிய பாடல் காட்சியில் நானும் பங்கேற்றிருந்தது நினைவில் வருகிறது, அதாவது முதலமைச்சரும் அதில் பங்கேற்றிருப்பது நினைவில் வருகிறது என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விஜயகாந்துடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவே இல்லை என்றும் நண்பர் விஜயகாந்த் உடல்நலம் குன்றியிருந்த நிலையில் இரண்டு முறை நேரில் சென்று சந்தித்து அவர் விரைந்து நலம் பெற விரும்பினேன், இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்வை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்றும் இந்த இரங்கல் செய்தியில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பு. இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக்கொண்டு கேப்டன் விஜயகாந்தை இழந்து தவிக்கும் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் திரை உலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முற்போக்கு கழகத்தின் சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் விஜயகாந்த் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று இந்த அறிவிப்பு மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதுதான் அவரது இல்லத்திற்கு முதலமைச்சர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உடல் கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது கட்சி அலுவலகத்திற்கும் இன்னும் சிறிது நேரத்தில் கொண்டு செல்லப்பட இருக்கிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. சென்னை சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலுக்கு சென்னை சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலுக்கு நேரில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்துக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றிருக்கிறார்.